Welcome to Mathi's Kitchen. இன்னைக்கு நாம பச்சைப்பயிர் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். 1/4 கப் அளவு பச்சைப்பயிறு, தக்காளி 1, பாதி பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க, சீரகம் 1/2 ஸ்பூன், மிளகு 1/4 ஸ்பூன், 2 பூண்டு பல், இது மூணுத்தையும் நல்லா நுணுக்கி வச்சுக்கோங்க. மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு, கடுகு தாளிக்கிறதுக்கு ஒரு 1/2 ஸ்பூன், 2 காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக மல்லி இலை. முதல்ல ஒரு வாணலியில இந்த பச்சை பயிரை நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்போ இந்த வறுத்த பச்சை பயிரோட நறுக்கி வச்சிருக்க தக்காளி, மஞ்சத்தூள், கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, பச்சை பயிர் தக்காளி எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இதை நீங்க மிக்சியில ஒரு பல்ஸ் மோட்ல கூட அடிச்சுக்கலாம், இல்ல கல் சட்டி இருந்ததுன்னா நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த குழம்ப தாளிச்சிடலாம். முதல்ல அதுக்கு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் காஞ்ச மிளகாவும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ நறுக்கி வச்சிருக்க வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம ஏற்கனவே நுணுக்கி வச்சிருக்கிற சீரகம், மிளகு, பூண்டு அதை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் வதங்கினதுக்கு அப்புறம் பச்சை பயிரை சேர்த்துடலாம். தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கிட்டு ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா குழம்பு கொதிச்சு வருது.
இப்போ இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நறுக்கி வச்சிருக்க கொத்தமல்லி இலையை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பச்சைப்பயிர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு போஸ்ட் பண்ணுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மதிஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.